ஒரு குருவி இருக்கிறது. அந்த குருவி பாருங்கள், ஒரு சின்ன கூடு இருக்கிறது, ஃபெய்த் ஃபெய்த் என்றதான ஒரு கூடு. அந்த கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குருவிகள் எல்லாருக்கும் அந்த ஃபாதர் காட், அந்த தாய் பறவை கொடுக்கக்கூடிய ஆகாரம் எல்லாம் அவ்வப்பொழுது கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நான்கு குட்டிகள் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் வெளியே போய் நாங்கள் எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் தேடிக்கொள்வோம் என்று சொல்லி வெளியே போய்விட்டது. இன்றைக்கு அநேகர் தேவனுடைய சபை வேண்டாம், தேவனுடைய பிள்ளைகள் வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் வெளியே போய் அவர்கள் அந்த ஈகோவிலே இருந்து அவர்கள் பசியிலே அவர்கள் மயக்கமடைந்து வியாதி அடைந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள். அதைத்தான் நாம் இந்த காரியத்தில் பார்க்கிறோம். தேவன் தரித்திரரை கூட தேவனுடைய ராஜ்யத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கும்படியாக அவர் தெரிந்து கொள்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ப்ரீடெஸ்டின்ட், முன் குறித்திருக்கிறார். நாம் ஆரம்பத்திலே பார்த்தது போல சோசன், தெரிந்து கொண்டார், முன் குறித்திருக்கிறார். எதற்காக என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு. எபேசியர் ஒன்னாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆங்கிலத்தின் தமிழையும் கொஞ்சம் மாறி இருக்கும். தமிழிலே நான்காம் வசனம், தமக்கு முன்பாக அம்மி அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அவர் நம்மை தம்முடைய பிள்ளைகளாகும்படியாய் அவர் தெரிந்து கொண்டார். இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பிலே பார்க்கும் பொழுது நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் என்று தமிழிலே போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் எப்படி அர்த்தம் போடப்பட்டிருக்கிறது என்றால், நாம் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமுள்ளவர்களுமாய் இருப்பதற்கு அவர் அன்பிலே நம்மை தெரிந்து கொண்டார், அன்பு கூர்ந்து நம்மை தெரிந்து கொண்டார். He loved us and he has chosen us. ஆகவே அதை நாம் அப்படி நாம் வாசிக்கிறோம். இரண்டு அர்த்தங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், எதற்காக அவர் நம்மை தெரிந்து கொண்டார்னால் தமிழில் ஐந்தாம் வசனம், தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக, தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக அவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டார். நாம் நன்றாக இருக்கும்படியாக இருக்கும்படியாக என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக. ஒரு மனிதன் ஒரு பிளாட்டை வாங்குகிறான், ஒரு தோட்டத்தை வாங்குகிறான். அதில் அநேக தேக்கு மரங்களை நட்டு அந்த தேக்கு மரம் எல்லாம் நன்றாக வளருகிறது. அதெல்லாம் எதற்காக என்று சொன்னால் அந்த ஓனருக்காக. இந்த தேக்கு மரத்திற்காக நன்றாக வளர வேண்டும் என்று தண்ணீர் ஊற்றி வளர்த்தினாலும் அது யாருக்காக என்று சொன்னால் அந்த சொந்தக்காரருக்காக அதையெல்லாம் வளர்க்கிறார். அதே போல நாம் எல்லாரும் வளருகிறோம் என்று சொன்னால் நம்முடைய மேன்மைக்காக அல்ல, நம்முடைய புகழ்ச்சிக்காக அல்ல, அவர் தம்முடைய புகழ்ச்சிக்காக நம்மை அவர் தெரிந்து கொண்டார். அதைத்தான் நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக இல்லாதவர்களையும் அவமானவர்களையும் இழிவானவர்களையும் அற்பமாயினப்பட்டவர்களையும் எப்படி தேவன் தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான பிள்ளைகளாக அவருடைய இளைய சகோதரர்களாக இளைய சகோதரர்களாக மாற்ற முடியும் என்கிறதான அந்த மகிமை, அதான் அவருடைய மகிமைக்கின் புகழ்ச்சி. தேவனுடைய ஞானம், அனந்த ஞானம் என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய அனந்த ஞானம் என்று நாம் வாசிக்கிறோம். ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் ஆஹ் வாசிக்கிறோம், எதற்காக நாம் முன்குறிக்கப்பட்டோம். அங்கேயும் அந்த முன்குறித்தல் என்ற வார்த்தை வருகிறது. தமிழிலே ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் நம்மை சுவிகார புத்திரராகும்படியாய் முன்குறித்திருக்கிறார். சுவிகார புத்திரர், ஏற்கனவே நான் சொன்னேன், இயேசுவுக்கு நாம் இளைய சகோதரர்கள், பிதாவுக்கு நாம் சுவிகார புத்திரர்கள்.
ஆகவே நாம் இப்படி யோசிக்க கூடாது. பிதாவானவர், சிலர் சொல்லுவார்கள், பிதாவானவர் நம்மை தத்தெடுத்து கொண்டார் என்று சொல்வார்கள். இல்லை, நாம் தேவனாலே பிறந்திருக்கிறோம், ஆவியினாலே பிறந்திருக்கிறோம். ஆகவே சிலருக்கு தத்தெடுத்த அனுபவத்திலே இருப்பார்கள். ஏதோ பிதா நம்மை தத்தெடுத்திருக்கிறார், எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை தள்ளி விடுவார் என்று சொல்லி எப்பொழுதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இப்ப பயத்தில் இருக்கக்கூடாது. ஆகவே தான் நாம் ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர் நம்மை ரட்சிக்கும் பொழுது அவர் முதலாவது என்ன செய்கிறார் என்று சொன்னால் நமக்குள்ளாக தம்முடைய ஆவியானவரை கொடுக்கிறார். அந்த ஆவியானவர் நம்ம என்ன செய்ய சொல்கிறார்? அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு தருகிறார். இந்த ஆவியை கொடுத்து முதலாவது அவர் அப்பா என்று கூப்பிட வைக்கிறார். அவருடைய பிள்ளைகள் நாம். ஆகவே நமக்கு எந்த பயமும் இருக்கக்கூடாது, எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. அவருடைய சுவீகார புத்திரராகும்படி நாம் யோவான் ஒன்னாம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம், மாம்ச சித்தத்தின்படியோ புருஷ சித்தத்தின்படியோ அல்ல, நாம் தேவனாலே பிறந்தவர்கள், ஆவியினாலே ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். தேவனாலே பிறந்தவர்கள் தேவனுடைய வித்து அவர்களுக்குள்ளே தரித்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். தத்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு பிள்ளைக்கும் தகப்பனுடைய வித்து இருக்காது, தாயுடைய காரியம் இருக்காது. ஆனால் நமக்குள்ளாக தேவனுடைய வித்து இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் அந்த வசனம் விதை. தேவனுடைய வித்தினாலே நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். ஆகவே நாம் ஒரு காலம் நாம் பிதாவுடைய வீட்டிலே நான் தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை என்ற உணர்வு நமக்கு இருக்கக்கூடாது. தத்தெடுக்கப்பட்டவர்களே நாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய சுதந்திரர். அதைத்தான் நாம் இங்கே நாம் வாசிக்கிறோம். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக பன்னிரெண்டாம் வசனத்திலே அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். நாம் தான் சுதந்திரர் தேவனுக்கு. சில பெற்றோருக்கு போய் கேட்டால் சொல்லுவார்கள், எனக்கு நான்கு பிள்ளைங்கப்பா, அவங்க தான் எனக்கு சுதந்திரம், வேற சொத்து எல்லாம் எனக்கு கிடையாது. என் சுதந்திரம் யாரு? என் பிள்ளைங்க தான். அல்லது ரெண்டு பிள்ளைகள் வைத்திருப்பார்கள், அவர்கள் தான் எனக்கு சுதந்திரம். அவங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருப்பாங்க, என் பிள்ளைகள் தான் எனக்கு சுதந்திரம் என்று சொல்லி. அதே போல தேவனும் நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்? என்னுடைய சுதந்திரமே என்னுடைய பிள்ளைகள் தான். வானமும் பூமியும் பூமியில் உள்ள பொன் வெள்ளி எல்லா காரியங்களும் வெளியேறப்பட்ட காரியங்கள் அண்ட சராசரத்தில் என்னென்ன இருக்கிறது என்றே தெரியாது. அதையெல்லாம் விட்டு விட்டு அவருடைய சுதந்திரம் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை சொல்லுகிறார், என்னை சொல்லுகிறார். நாம் தான் அவருடைய சொத்து, நாம் தான் அவருடைய சுதந்திரம். சுதந்திரம் என்று சொன்னால் அவருடைய சொத்து, இன்ஹெரிட்டன்ஸ். எவ்வளவு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். பன்னெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், riches of his grace among saints. அதற்கு நாம் சுதந்திரமாக முடியாய். பன்னெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் அறிந்து கொள்ளும்படிக்கு நம்முடைய மனக்கண்கள் பிரகாசிக்க முடியாய் அவர் ஜெபிக்கிறார். எதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் அழைத்ததினாலே ஒரே ஒரு காரியம், நம்மளை கூப்பிட்டுட்டார்.
சில இடங்களிலே இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூக்கு பத்து பேரை கூப்பிட்டுருப்பாங்க, ஆனா பன்னெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் வந்து யாராச்சும் வரலன்னா நம்ம உள்ள கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லி வந்திருப்பாங்க. அந்த பத்து பேரும் இன்டர்வியூ லெட்டர் வச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கு லெட்டர் இருக்காது, கால் லெட்டர் இருக்காது. அவங்களுக்கு பயந்துட்டே இருப்பாங்க, கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா. ஆனா இந்த பத்து பேருக்கு தைரியம் இருக்கும், கையில கால் லெட்டர் எழுதியிருக்கணும் என்று சொல்லி. நான் படித்து முடித்த உடனே ஒரு நிறுவனத்திலே வேலைக்காக நான் விண்ணப்பித்திருந்தேன். ஆனால் எனக்கு இன்டர்வியூ வரவே இல்லை. ஆனால் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள், நீங்கள் இத்தனாம் தேதி இன்டர்வியூ நடக்கிறது, அன்றைக்கு நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார்கள். நானும் அன்றைக்கு போயிருந்தேன். அந்த கல்லூரியிலே ஒரு ப்ரொஃபஸராக, அன்ற நாட்களிலே அசோசியேட் லெக்சரர் என்று சொல்வார்கள், அந்த வேலைக்காக நான் போயிருந்தேன். ஆனால் அதுக்கு முன்பதாகவே அந்த கல்லூரிக்காக நாங்கள் கொட்டேஷன் வாங்குவதும் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குவதும் என்று சொல்லி நாங்கள் நானும் என்னுடைய நண்பரும் வேலை செய்து கொண்டிருந்தோம். ஆகவே அங்கு உள்ளவர்களெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். நீங்கள் இந்த நேரத்தில் இன்டர்வியூக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். இன்டர்வியூக்கு என்று கோயம்புத்தூர் டவுன்லே ஒரு குறிப்பிட்ட இடத்தை அவர்கள் விலாசத்தை கொடுத்திருந்தார்கள். அது அவருடைய ஸ்பெஷல் ஆஃபீஸருடைய ஆஃபீஸ். அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் இருந்திருப்பார்கள். வெளியே அவ்வளவு கூட்டம். நானும் மெக்கானிக்கல்ல அப்ளை பண்ணியிருந்தேன். யாராவது மெக்கானிக்கல் அப்ளை பண்ணியிருக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு யாய் போட்டு கேட்கிறேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டால், நான் எம்காம் படிச்சிருக்கிறேன், நான் பிஏ படிச்சிருக்கிறேன், நான் டைப்பிங் முடிச்சிருக்கிறேன், இப்படியே சொல்றாங்க. ஆனால் ஒருவர் கூட நான் பிஇ படிச்சிருக்கேன்னு சொல்லவே இல்லை. பிஇஓ எம்இஓ. எனக்கு சந்தேகம் வந்து விட்டது, என்னடா நம்மளை கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா? காலையிலிருந்து உட்கார்ந்து கொண்டே இருக்கிறேன், ஒரு ஆள் கூட இல்லை லெக்சரர் போஸ்ட்டுக்கு வந்தவங்க நான் விசாரித்த வரை. அப்படி எனக்குள்ளாக ஒரு பயம் இருந்தது, என்ன எடு கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா தெரியலையே, இவ்வளவு தூரம் நம்ம பிரயாணம் பண்ணி வந்துட்டோமேன்னு. அப்புறம் கடைசியில் ஒருத்தர்ட்ட சொல்லி விட்டோடனே அவங்க கூப்பிட்டு அப்புறம் சொன்னாரு, சாரி இன்னைக்கு வந்து நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு தான் இன்டர்வியூ, தெரியாம உங்களை இன்னைக்கு வர சொல்லிட்டாங்க என்று சொல்லி அவரும் இன்டர்வியூ பண்ணிவிட்டார். பண்ணிவிட்டு நீங்க போய் ஜாயின் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஒரு பயம், என்னை அழைக்கவில்லைனோ, அழைச்சிருந்தாங்கன்னா என் கையில ஒரு கால் லெட்டர் இருக்குன்னா ஒரு ஸ்பெஷல் கெத்து இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை தான் இங்கே வாசிக்கிறோம், அந்த கெத்தை தான் இங்கே வாசிக்கிறோம். தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்று. என்னைக்காவது அந்த நம்பிக்கை நீங்க பெற்றிருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட போகும்போது அவர் என்னை அழைச்சிருக்கிறார், அதனாலதான் ஆண்டவர் உங்கள்கிட்ட வரேன் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? ஒரு தைரியம் நமக்கு இருக்கிறதா? தைரியமாய் கிருபாசனத்திலே சேரக்கடுவோம். அந்த நம்பிக்கை, ஆண்டவரே நீங்க தான் அழைச்சிங்க, ஆண்டவரே அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். பல இடங்களில் நாம் வாசிக்கிறோம், அழைத்தவர் அவர் உண்மையுள்ளவர். ஆண்டவரே நீங்க தானே அழைச்சிருக்கீங்க ஆண்டவரே, அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நான் தைரியமா நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. அழைத்ததினாலே நமக்கு நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. பரிசுத்தவான்களிடத்திலே நமக்கு சுதந்திரம் உண்டாயிருக்கிறது. அந்த சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்று நாம் பார்க்க வேண்டும் என்று இந்த வசனத்திலே அஹ் சொல்லுகிறார். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு அவரை தலையாக தந்தருளி இருக்கிறார். அங்கேதான் முடிக்கிறார் இந்த அதிகாரத்தை.
அங்கே ஆரம்பித்த வசனம், நாம் தாம் நம்மை அழைத்ததினாலே என்று ஆரம்பித்து ஆஹ் அவர் அப்படியே சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது அவர் கிறிஸ்துவின் சரீரத்திலே நாம் இருக்கும்படியாக அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவன் நம் ஒவ்வொருவரையும் அழைத்தது மட்டுமல்ல, ஒரு காரியத்துக்காக முன் குறித்திருக்கிறார். ஒருவேளை அழைப்புக்கும் முன்குறித்தலுக்கும் என்ன வித்தியாசம் என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு கம்பெனி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு ஒரு கால் லெட்டர் போட்டிருக்கிறார்கள். ஒரு கால் லெட்டர் ஸ்டீஃபன் என்று ஒருவர் வைத்துக் கொள்வோம். ஸ்டீஃபன் என்பதற்கு ஒரு கால் லெட்டரை அடித்து அவர்கள் அதை போஸ்ட் பண்ணுகிறார்கள். அவருக்கு அந்த லெட்டர் போகிறது. அவருக்கு தெரிந்து விட்டது என்னையும் அழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த கம்பெனியினுடைய ஓனர் அவங்க உள்ளதான மேனேஜரை கூப்பிடுகிறார் அல்லது எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரை கூப்பிடுகிறார். இந்த மாதிரி ஸ்டீஃபன் ஒருத்தர் வந்து வருவார், அவருக்கு வந்து ஒரு ஆஃபீஸ்லாம் செட் பண்ணுங்க, இந்த டேபிள் தான் வாங்கி நீங்க கொடுக்கணும், இந்த ஸ்கிரீன் போடணும், இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கணும், இந்த லேப்டாப் அவருக்கு கொடுங்க, இந்த பிரிண்டர் அவருக்கு கொடுங்க, இந்த ஸ்கேன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க. முன்குறிக்கிறது எல்லாவற்றையும் ப்ரீடெஸ்டின்ட், அழைப்பு முன்குறித்தல். ஆகவே தேவன் நம்மை அழைத்தது மட்டுமல்ல, நமக்காக உலகத்தோற்றுக்கு முன்பதாக எல்லாவற்றையும் அவர் அரேஞ்ச் பண்ணி வைத்து விட்டார், ஒழுங்கு செய்து வைத்து விட்டார். ஆகவே தான் எபேசியர் ஒன்னு நாலிலே வாசிக்கிறோம், உலகத்தோற்றுக்கு முன்பதாகவே சகல ஆவிக்குரிய உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லாவற்றையும் ப்ரிப்பேர் பண்ணி விட்டார். எந்தெந்த நேரத்துல இவன் என்னென்ன சோதனைக்குள்ளாய் செல்லுவான், அந்த நேரத்துல அவனுக்கு எவ்வளவு பலன் தேவைப்படும், எவ்வளவு கிருபை தேவைப்படும், எந்த தைரியம் தேவைப்படும், ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை சந்திக்க எல்லாவற்றையும் அவர் ஒழுங்கு செய்து விட்டார். அதே சமயத்திலே அவருடைய பின்னால் இவன் அப்படியே என்னுடைய சாயலை போல மாற வேண்டும், அதை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ அந்த அளவுக்கு நம்மை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அப்படி விதமான சூழ்நிலைக்குள்ளாக செல்லும் பொழுதுதான் அவனுடைய சாயலை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக பொறுமை, ஆண்டுடைய சாயல். ஆண்டவரே பொறுமையை தாங்க, பொறுமையை தாங்கன்னு கேட்டுட்டே இருந்தார் ஒருவர். கேட்டுட்டே இருக்கும் பொழுது பதிலே இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டு பக்கத்துலயும் வீடு, ரெண்டு வீட்லயும் குடி வந்துட்டாங்க. பயங்கர நச்சரிக்கிறவங்க, எரிச்சல் விட்டுக்கிறவர்கள். குப்பையை கொண்டாந்து எங்க வீட்டுல கூப்பிட்டுவாங்க. நைட்ல பாத்தீங்கன்னா சா பாட்டை சத்தமா வைத்துக் கொள்வார்கள், தாங்கவே முடியாது, தூங்கவே விட மாட்டாங்க. ஆண்டவரே நான் பொறுமையை கேட்டேன் ஆண்டவரே. ஆமா, அவர்கள் மூலமா தான் நீ பொறுமையை கற்றுக்கொள்ள முடியும். நீ பொறுமையை கேட்ட, பொறுமையை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நான் உண்டாக்கி விட்டேன் என்று சொல்வார். இரிட்டேட் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? ஆண்டவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார். உங்க ஒருவேளை கணவன் மனைவி, மனைவியோட தான் நீங்க ரொம்ப நேரம் செலவு செய்றீங்க. மனைவியின் மூலமா எத்தனை கணவன்மார்கள் பொறுமையை கற்றுக்கொண்டீர்கள்? அல்லது கணவன் மூலமாக மனைவி எத்தனை மனைவிமார்கள் எத்தனை பேர் பொறுமையை கற்றுக்கொண்டீர்கள்? ஆண்டவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கவில்லையா? ஆண்டவரே உம்முடைய சாயலை போல என்னை மாற்றும், உம்முடைய குமாரனை போல என்னை மாற்றும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது அவர் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லையா? ஆண்டவரே என் விசுவாசத்தை பலப்படுத்தும் என்று சொல்கிறீர்கள். எந்த நேரத்தில் உங்களுடைய விசுவாசம் பலப்படும்? விசுவாசிப்பதற்கு கடினமான சூழ்நிலை வரும்பொழுதுதான் உங்கள் விசுவாசம் பலப்படும்.
ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? பொத்தி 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 வளர்த்தால் நாளைக்கு பெரியவனாகும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு அவனுக்கு தைரியம் இருக்காது, ஞானம் இருக்காது, ஒரு டெசிஷன் எடுக்கவே முடியாது. நினைத்து பாருங்கள். நான் அப்படி என்னோடு கூட வேறொரு சபையில வளர்ந்த ஒரு பையன்தான். அவங்களுடைய அம்மா அவ்வளவு பொத்தி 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 வளர்ப்பார்கள். எல்லாத்துக்கும் டே, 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 டேன்னு சொல்லி கூடயே வந்துருவாங்க. அவனை எங்கேயோ விளையாட விட்டாலும் பக்கத்திலே நிற்பாங்க. என்ன ஆயிற்று? அவன் கல்லூரிக்கு சென்றான். அவனுக்கு எது தவறு எது சரி என்றே தெரியவில்லை. திருட ஆரம்பித்து விட்டான். பெரிய பணக்காரங்க. அவனுக்கு திருடுவது தப்பு என்று தெரியவில்லை, எப்படி டெசிஷன் எடுக்க என்று தெரியவில்லை. அன்றைக்கு அழுகிறார்கள். ஏன்? அவனுக்கு எந்த தீர்மானம் எடுக்கக்கூடிய எந்த ஒரு திறமையும் அவனு அவனிடத்துல வளர்ந்து விடாதபடிக்கு அவனை வளர்த்து விட்டார்கள். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அனுப்புகிறீர்கள். அம்மாவுக்கு ரொம்ப அவசரமா ஆஹ் நல்லெண்ணெய் தேவைப்படுதுப்பா, போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றீங்க. கோல்டு வின்னர் வாங்கிட்டு வான்னு சொல்றீங்க. அவன் நேராக கடைக்கு போகிறான். கடையில போய் கோல்டு வின்னர் இருக்கிறதா என்று கேட்கிறான். இல்லை என்று சொல்கிறார். அதற்கு பதிலாக சஃபோலாவே ஏதோ ஒரு பிராண்ட் இருக்கிறது என்று சொல்ல வைத்துக் கொள்வோம். அதன் இருக்கிறதுன்னு சொன்னே அந்த நேரத்தில் அவன் உடனடியாக தீர்மானம் எடுக்கிறான். அம்மாவுக்கு எண்ணெய் தானே தேவை, சரி அது இல்லை, இதை வாங்கி கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த எண்ணெயை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருகிறான். அம்மா வாங்கி வந்தாயா என்று கேட்கிறார்கள். ஆமாம்மா, ஆனா கோல்டு வின்னர் இல்லை, அதனால இந்த சஃபோலா ஏன்டா நீ வாங்கிட்டு வந்து, இல்லைன்னா திரும்பி வர வேண்டியதானே. இப்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீ எடுத்த தீர்மானம் தவறு, உனக்கு தீர்மானம் எடுக்க தெரியாது. இல்லை, அந்த நேரத்துல நம்ம வீட்டுல அது கொஞ்சம் நமக்கு வசதி குறைவா இருந்தாலும் சரி, அவனை அப்ரிஷியேட் பண்ணணும். பரவாயில்ல, நீ இது இல்லைன்னு இந்த தீர்மானம் எடுத்து விட்டாய், நீ வந்து விட்டாய், அதுக்கு நல்லதுன்னு சொல்லி அவனை அப்ரிஷியேட் பண்ணணும். இப்படிதான் நாம் அவனை தீர்மானம் எடுப்பதற்கு அவனை நாம் வளர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அவன் தீர்மானம் எடுக்க தெரியாதவனாகவே வளர்ந்து விடுவான். அவன் திருமணமாகும் வரைக்கும் அம்மாவை கேட்டு கேட்டே ஒன்றும் செய்வான். அம்மா இந்த சட்டையை போட்டுமா, இந்த பேண்ட்டை போட்டுமா, இதை செய்யட்டுமா, அதை செய்யட்டுமா. திருமணமான பிறகு மனைவியை சார்ந்து இதை செய்யட்டுமா, அதை செய்யட்டுமா. இன்னும் சமீபத்தில் ஒருவர் அப்படித்தான் ஒரு காரியத்தை எழுதினார். எனக்கு தீர்மானமே எடுக்க தெரியலன்னு சொல்லி என்னுடைய மனைவி என்னை மதிக்கவில்லை, என்னுடைய மனைவி என்னுடைய மனைவியினுடைய வீட்டுக்காரர்கள் எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுகிறார்கள். எவ்வளவு கஷ்டம். ஏன்னா சிறு வயதிலே அப்படி வளர்ந்து விட்டார். ஆகவே நான் ஆஹ் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே என்னுடைய நண்பர்களிடத்திலே சொன்னேன், எங்க அப்பாவுக்கு வந்து நிறைய காரியம் தெரியாது, பேங்க்குக்கு என்னை தான் அனுப்புவார், மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு என்னை தான் அனுப்புவார், ஏதாவது வாங்கிட்டோன்னா என்னை தான் அனுப்புவார், எங்க அப்பா செய்ய மாட்டான்னு சொன்னேன். அது எப்படி எங்க அப்பாவுடைய காதுக்கு போய்விட்டது. அப்பொழுது எங்க அப்பா என்னுடைய நண்பரை கூப்பிட்டு சொன்னார், எனக்கு தெரியாமல் நான் இதையெல்லாம் செய்ய முடியவில்லை என்று சொல்லி நான் இதை என் மகன் மகனிடத்தில் சொல்லவில்லை, அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் நான் இதெல்லாம் செய்ய சொல்கிறேன். போய் விட்டு வா, ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும் பொழுதே தூர ஊருக்கு போய் விட்டு வா. அதுல எவ்வளவு ஸ்ட்ரகிள், அட்ரஸை போட்டு கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஒரு போராட்டம் தான், ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டுமே. ஆகவே ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட சூழ்நிலையை அனுமதிக்கும் பொழுது நம்முடைய பரமபிதா எப்படி நம்மை பொத்தி பொத்தி வளர்ப்பாரா? பாதுகாப்பார். ஆனாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே, அவருடைய சாயலை போல மாற வேண்டுமே. இயேசு கிறிஸ்து எத்தனை முறை அப்படி விசுவாசத்தை பிரயோகிக்க வேண்டியதா இருந்தது.
தேவனை நோக்கி அவர் கதற வேண்டியதா இருந்தது. பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி அப்படித்தான் அவர் வாழ்ந்தார். போராட்டமாய் தான் வாழ்ந்தார். எல்லா நேரத்திலும் பிதாவையை பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இதை செய்யட்டுமா செய்யக்கூடாதா? சில சமயத்துல பதிலே வராது போல இருக்கும். சில சமயத்துல தனியே விடப்பட்டது போல இருக்கும். ஏன்? ஆண்டவர் பழக்குகிறார். எரேமியாவிலே ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்கிறது. ஆகாயத்து பறவைகள், பட்சிகள், ஆகாயத்து பட்சிகள் தங்கள் பறவைகளை தாங்குகிறது போல, சுமக்கிறது போல. எப்படி சுமக்கிறதுன்னு சொல்லி என்ன, எல்லா நேரமும் ஒரு குழந்தைய தூக்கிட்டே இருக்கிறது போல பறவை சுமப்பதில்லை. அந்த சுமப்பது என்னவென்று சொன்னால், அந்த கூட்டை களைத்து விடும். களைத்து விட்டு அந்த குருவி, அந்த குஞ்சு அங்க மேலிருந்து கீழே பாதாளத்தில் விழுவது போல வரும்பொழுது, கீழே அவ்வளவுதான் முடிஞ்சோம் என்று வரும்பொழுது தாய் பறவை கீழே போய் அதை தாங்குகிறது. ஆகவே தேவன் ஆகாயத்து பட்சிகளைப் போல, பட்சிகள் தங்களுடைய குட்டிகளை குஞ்சுகளை சுமப்பது போல நம்மை சுமக்கிறார். அந்த குஞ்சுகள் நம்மை தாங்குவது போல நம்மை தாங்குகிறார். தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய நன்மைக்காகவே அவர் செய்கிறார். அதை நாம் மறந்துவிடவே கூடாது. அடுத்த காரியத்தில் நாம் வாசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டோம் என்று வாசிக்கிறோம். அந்த வசனம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அக்காலத்திலே நாம் கிறிஸ்துவை சேராதவர்களாயிருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பானவர்களாயிருந்தோம், உடன்படிக்கைக்கு அந்நியராயிருந்தோம், நம்பிக்கையில்லாதவர்களாயிருந்தோம், தேவனற்றவர்களாயிருந்தோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த, பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். தூரமாயிருந்தோம், ஆனால் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் சமீபமாய் வந்துவிட்டோம். ஏனென்று சொன்னால் அந்த ரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டு விட்டோம். அந்த ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவிவிட்டார். ஆகவே தான் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல ஆஹ் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், நாம் எப்படி இருந்தோம்? நாம் இதிலே பன்னெண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அந்நியராய், நாம் நம்பிக்கையில்லாதவர்களாய், தேவனற்றவர்களாய் இருந்தோம். அதே போல மூன்றாம் வசனத்திலே நம்ம எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவர்களை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? தம்முடைய ரத்தத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டார். இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசித்தது போல அவர் நம்மை நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அவர் நம்மை உயிர்ப்பித்தார். ஐந்தாம் வசனத்திலே நாம் அங்கே பார்த்த முன்பு நாம் மறுபடியும் ஆவினாலே பிறந்தோம் என்று வாசிக்கிறோம். அதே சத்தியம் தான் இங்கேயும் நாம் வாசிக்கிறோம். அவர் நம்மை உயிர்ப்பித்தார். அக்கிரமத்திலே மரித்து கிடந்தோம், நம்மை அவர் உயிர்ப்பித்தார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று நாம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.